நம்ம வேல்தாரிக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஃபேன்ஸ் கூட்டமே தனியாக இருக்குதுங்க. நியூ மெர்சலைஸ்டு வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இந்த காப்பர் ஜரியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து வேறு ஒரு டிசைன் வருது, ஜிக்ஸாக் மாதிரி வருது. திருப்பி ஒரு டிசைன், இந்த வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக இந்த கலெக்ஷன்ஸ் வருதுங்க. இதில் வந்து ஒரு லைட் கோ காப்பர்லேயும் இது வந்து கொஞ்சம் திக்காகவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டராக இருக்கும். உங்கள் வீடியோவில் தெரியிறதை விட நேரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. யூனிக்கான கலருங்க. டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிக்கான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். மெர்சலைஸ்டு வேல்தாரிங்க. ஒரு ஃப்ரைடேஸில் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணி அழகாக நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கோ இல்லை பக்கத்தில் எங்கோ இல்லை வீட்டில் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். சரி, வேல்தாரிலேயே வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷனில் இருக்கிற இந்த ல இந்த லைன்ஸ் வருது இல்லைங்களா, அதுதான் ரொம்ப வந்து வேல்தாரிலேயே வேல்தாரி கலெக்ஷன்ஸில் ஒரு ஸ்பெஷல் இதுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு வந்து ஒரு கே இந்த கேப் பார்த்தீங்கன்னா வேல்தாரியில் இந்த அளவுக்கு இருக்குங்க. அப்படி இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான கேப்பில் வந்து இந்த வேல்தாரி லைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சாரீ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு கலருமே வந்து சாரியோட நேமுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெர்சலைஸ்டாக இருக்குங்க. சாரீ காட்டன் சாரியில் ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. கொண்டு வந்த ஸ்டாக் எல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகி ப்ரீ புக்கிங்கில் நம்ம இப்போ வந்து புக் பண்ண இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற கலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து வேல்தாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சாய் டெக்ஸ்லேயும் நிறைய வந்து வேல்தாரியில் ஸ்மால் பார்டர், பிக் பார்டர் நிறைய போட்டிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மெர்சலைஸ்டு வேல்தாரிங்க. ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் நம்ம சாய் டெக்ஸில். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வேல்தாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. சாரீ வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீ. இந்த வேல்தாரியில் வர இந்த ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி போட்டிருப்போம். இது வந்து உங்களுக்கு காப்பர் ஜரியில் இந்த வந்து இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்திருக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம முன்னாடி வேல்தாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த கோல்டன் ஜரி வந்துச்சுன்னா கொஞ்சம் கேப் இந்த அளவுக்கு இருக்குங்க. அந்த கேப் வச்சு கேப் வச்சு நம்மளுக்கு வருங்க லைன்ஸு. இது வந்து கிட்ட கிட்ட கொஞ்சம் நெருக்கமாகவே உங்களுக்கு இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இது காப்பரில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு பாடி போ இந்த பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே காப்பரில் ஃப்ளவர் வச்சு வந்திருக்கு.
இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம்லாம் வராதுங்க. ஃபுல்லுமே வந்து ஃப்ளவர் டைப் மட்டுமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. நியூ வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு நியூ மெர்சலைஸ்டு வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இந்த காப்பர் ஜரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்கங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து வேறு ஒரு டிசைன் வருது, ஜிக்ஸாக் மாதிரி வருது. திருப்பி ஒரு டிசைன், இந்த வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக இந்த கலெக்ஷன்ஸ் வருதுங்க. இதில் வந்து ஒரு லைட் கோ காப்பர்லேயும் இது வந்து கொஞ்சம் திக்காகவும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு காப்பர் ஜரியில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறோம் இந்த டிசைன். இது நாங்கள் இப்போ வந்து புதுசாக மேக் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் இதை வந்து நம்ம Sai Tex தான் ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நியூ கலெக்ஷன்ஸ் கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில் இருக்கிற கலர்ஸ் மட்டுமே அவைலபிளுங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். உங்களுக்கு பல்லு பாருங்கள், இது மாதிரி வருது. நம்ம சுங்குடி காட்டன் சாரியில் நீங்கள் பல்லு பார்த்துருப்பீங்க, வெறும் பிளெயின் கோல்டன் ஜரியில் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் இந்த வேல்தாரி லைன்ஸும் அதில் வந்து கூட வேறு ஒரு லைன் இங்கே கோல்டன் ஜ காப்பரில் இந்த சைடு வந்து இந்த பாடியோட ப்ளூ கலர்லேயே வந்து லைன்ஸ் வச்சு அதில் உள்ளே வந்து காப்பர் லைன் வச்சு கொடுத்துருக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அழகான ஒரு காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், நம்ம பல்லுவில் வர அதே டிசைன் வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வருது. இதுதான் வந்து இது நல்ல பக்கம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ளவுஸு உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பரான ஒரு இந்த செக்குடு வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த சாரியோட ரேட்டு இப்போ வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபராக சூப்பரான ஒரு ரேட்டோட இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. மெர்சலைஸ் வேல்தாரி நியூ கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக கலெக்ஷன் மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் டைம் வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் போட்டதே பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீ புக்கிங்கில் போயிட்டுருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் லைட் பர்பிளுங்க. சூப்பரான இந்த வேல்தாரி காப்பர் ஜரி வேல்தாரி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஷைனிங்கோடு வந்திருக்குங்க இந்த டைமு. இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வேல்தாரியில் வந்து நம்ம கோல்டன் ஜரியில் கொடுத்துருப்போம். இது வந்து காப்பர் ஜரியில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ல இந்த இந்த ஒரு கிராஸ் லைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க.
இப்படி we shape ஜிக்ஸாக்காக உங்களுக்கு வந்து ஒரு லைட்டு ஒரு டார்க் இந்த ஃபுல்லுமே இருக்குங்க. உங்களுக்கு இந்த வேல்தாரி லைன் ஃபுல்லுமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து இங்கே வந்து ஒரு மாதிரி லைட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் காப்பர் மாதிரி வந்திருக்குங்க. ரொம்ப டிஃப்ரென்ஷியேட்டாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த டிசைனு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியுதான்னு தெரியல. ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த சாரீ வாங்கிட்டு நீங்கள் கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் இருந்த விட two percent two hundred percent உங்களுக்கு வந்து இந்த சாரீ வந்து பிடிக்குங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. இதோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட இது வியூ வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டராக இருக்கும். உங்கள் வீடியோவில் தெரியிறத விட நேரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த லைட் பர்பிளில் வருதுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர். உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. லைட் பீச் கலரில் உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்தா க்ரீனுங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலர். இந்த மாதிரி கலர்லாம் வந்து ரொம்ப யூனிக்கான கலருங்க. டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிக்கான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். மெர்சலைஸ்ட் வேல்தாரிங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இந்த க்ரீன் பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லு போர்ஷனும் உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸ் இதுலேயே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே காப்பர் ஜரிலேயே கொண்டு வந்திருக்காங்க. இதில் உருவம் கிடையாது, உங்களுக்கு வெறும் ஃப்ளவர் டிசைன் மட்டும்தான் வருங்க. ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் இருக்குது உங்களுக்கு. இதில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாக்காக தெரிகிற டிசைன் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இது நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த டிசைன். ஏன்னா நீங்கள் இது வந்து பார்த்துருக்க மாட்டீங்க இந்த வேல்தாரி. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து புதுசாக சாரீ வியர் பண்ணாதவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நம்ம வந்து ச சுடிதார் நைட்டிலேயே இல்லாமல் நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஒரு ஃப்ரைடேஸில் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணி அழகாக நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கோ இல்லை பக்கத்தில் எங்கோ இல்லை வீட்டில் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க நீங்கள். எல்லாமே நம்ம வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் நம்ம எல்லாருமே. அதுக்காக நம்ம எப்போவுமே நைட்டிலேயே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மவுமே வந்து நம்மளுக்காக வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளை கேர் எடுத்துகிட்டு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யூனிக்காக ட்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்குமே ஒரு ஹாப்பி ஃபீலிங் இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுவும் நியூ கலெக்ஷன்ஸுங்க.
நம்ம Sai Tex இப்போ டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வரோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலருங்க. ராணி பிங்க்கில் உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த காப்பர் ஜரி வேல்தாரிலே வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷனில் இருக்கிற இந்த ல இந்த லைன்ஸ் வருது இல்லைங்களா, அதுதான் ரொம்ப வந்து வேல்தாரிலேயே வேல்தாரி கலெக்ஷன்ஸில் ஒரு ஸ்பெஷல் இதுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு வந்து ஒரு கே இந்த கேப் பார்த்தீங்கன்னா வேல்தாரியில் இந்த அளவுக்கு இருக்குங்க. அப்படி இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான கேப்பில் வந்து இந்த வேல்தாரி லைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெஷல் கலெக்ஷனுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பர் ஜரியில் மேக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லுமே உங்களுக்கு காப்பர் ஜரியில் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோங்க. வேறு எங்கேயுமே கிடைக்காது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம் நம்ம. இன்னுமே நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத புது கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம Sai Tex மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். எப்போவுமே ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி வியர் பண்ணாமல் நீங்கள் யூனிக்காக வியர் பண்ணோன்னா நம்ம Sai Tex சேனலில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகான கலருங்க. சூப்பராக இருக்குது கலர்ஸ். க சாரீ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு கலருமே வந்து சாரியோட நேமுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கலெக்ஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப மெர்சலைஸ்டாக இருக்குங்க. சாரியோட நேம் பார்த்திங்கன்னா வேல்தாரியில் மெஸ் மெர்சலைஸ்டு வேல்தாரி கலெக்ஷன்ஸ். நேமோட நேமு வந்து கரெக்டான நேம் இதுக்கு வச்சுருக்குறோங்க நாங்கள். அந்த மாதிரியான கரெக்டான நேம் இது. இங்கே பாருங்கள் சாரியோட பல்லு. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது வந்து ப்ளவுஸ் போர்ஷன் வருதுங்க. நீங்கள் க இது ப்ளவுஸ் போர்ஷன் கட் பண்ணும் போது கரெக்டாக இங்கே டெய்லரில் நீங்கள் சொல்லி வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு போர்ஷனை கட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்திருக்குங்க கம்ப்ளைண்ட்டு. கரெக்டான ப்ளவுஸ் போர்ஷன் கட் பண்ணி அவங்க ஸ்டிச் பண்ண சொல்லுங்கள் கொஞ்சம். நீங்கள் ப்ரைடல் டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு ஃபைவ் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரைடல் லுக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். இது வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து நல்ல ஒரு ஆஃபரோடு கொடுத்துருக்குறோம் நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா. இது வந்து ஒரு பிங்க் கலருங்க. டூ சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சாரியோட ரேட் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டாலிக் கலர் பாருங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீங்க, ப்ரைடல் கலெக்ஷன் சாரீ. இது வந்து பர்பிள் கலருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex டூ சாரியே நம்ம வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
இந்த சாரியில் உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு மெரூன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஒரு இதில் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல உங்களுக்கு இது ப்ளீட்ஸ்லாம் வைக்க நல்ல ஒரு க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நல்ல ப்ளீட்ஸ்லாம் எடுக்க வரும். இது இது பார்த்திங்கன்னா ஒரு நியூ கலருங்க. நல்ல ஒரு அழகான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ஃபைவ் கலர்ஸில் இருக்குது. இதில் எந்த சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ சாரீ ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. ஆமா ப்ளூவில் உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷனோடு இருக்குது இந்த சாரீ. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex last time வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் சுங்குடி காட்டன் சாரியில் ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. கொண்டு வந்த ஸ்டாக் எல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகி ப்ரீ புக்கிங்கில் நம்ம இப்போ வந்து புக் பண்ணிகிட்ருக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நியூவாக கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இந்த கலெக்ஷனும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுவுமே வந்து நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எங்கேயுமே கிடைக்காது இந்த கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா பியூர் சுங்குடி காட்டன் சாரீங்களே, ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. இது லைட் பர்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex purple கலரில் எந்த கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே எந்த கலெக்ஷன்ஸ்லையும் பர்பிள் கலர் வந்துச்சுன்னா அது உடனே போயிடுங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது இப்போ என்னன்னு தெரியல, பர்பிள் கலர் ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எவ்வளோ சாரீ இதில் நம்ம வந்து எடுத்தாலுமே வந்து உடனே மூவ் ஆகிடுங்க. ஆனால் கலர் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கலரு. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற கலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த கலர்ஸ்லேயே எந்த கலர்ஸ் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்திருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. நியூ லான்ச்சிங்காக கொண்டு வந்திருக்கோம். அதனால் இந்த ரேட்டு இது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துலேயே இந்த ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸை உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரொம்பவே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரிலேயே மெர்சலைஸ் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக நம்ம இது லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் எல்லா கலெக்ஷ கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷ கலர்லேயும் டிசைன் பார்த்தீங்கன்னா நியூ வேல்தாரிங்க. நம்ம வேல்தாரிக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஃபேன்ஸ் கூட்டமே தனியாக இருக்குதுங்க. என்கிட்ட நிறைய பேர் வந்து வேல்தாரி எடுத்துகிட்டு வாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சுங்குடி காட்டனில் வேல்தாரி. அதுலேயே இப்போது நியூவாக இது வந்து மெர்சலைஸ்ட் வேல்தாரி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன் கலர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வெரைட்டியான கலர்ஸ், நல்ல bright colours, light colours, dark colours எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.